நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B.ED second year fourth semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா அனைவருக்குமான பள்ளியை உருவாக்கிடல் இந்த சப்ஜெக்ட்ல யூனிட் 4ல ஒரு முக்கியமான 10 மார்க் கொஸ்டின் தான் இன்னைக்கு நாம் பார்க்க போறோம். சரிங்களா? இந்த 10 மார்க் கொஸ்டின் வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஸோ இந்த 10 மார்க் கொஸ்டின் வந்து நம்ம கிளாஸ்ல ஜாயின் எல்லாத்துக்கும் நான் நோட்ஸ் அனுப்பிச்சிருப்பேன். இந்த கிளாஸை ஒன் டைம் கவனிச்சுட்டு அதுக்கு பிறகு நான் அனுப்புற நோட்ஸ் எடுத்து படிங்க. ஒரு 5 மினிட்ஸ்ல இந்த 10 மார்க் கொஸ்டின் நீங்கள் முடிச்சிடலாம். சரிங்களா? அது என்ன 10 மார்க் கொஸ்டின் அதை நம்ம நடத்துறதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்கள் எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். ஓகே, இப்போ நம்ம சப்ஜெக்ட் போவோம். இப்போ பாருங்க, அது என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளடங்கிய வகுப்பறைகளுக்கான கற்பித்தல் உத்திகள். உள்ளடங்கிய வகுப்பறைகளுக்கான கற்பித்தல் உத்திகள். சரிங்களா? இந்த கேள்வியை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த உள்ளடங்கிய அப்படின்ற வார்த்தைக்கு நம்ம என்ன அர்த்தம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா இந்த கேள்வி ஈஸியா படிச்சிடலாம். சரிங்களா? இப்ப பாருங்க, உள்ளடங்கிய வகுப்பறை. அப்ப இதுல என்ன சொல்றாங்க? வகுப்பறையில யாரெல்லாம் உள்ளடங்கி இருப்பாங்க? இப்ப பாருங்க, ஒண்ணு பாருங்க, பலதரப்பட்ட மாணவர்கள். வகுப்பறையில வந்து பலதரப்பட்ட மாணவர்கள் வருவாங்க. ஒரு கிளாஸ் எடுத்துட்டீங்கன்னா நல்லா படிக்கிறவங்க தான் வருவான்னு சொல்ல முடியாது, பலதரப்பட்ட மாணவர்கள் வருவாங்க. அதே மாதிரி பாருங்க, கற்றல் திறமையில் வேறுபாடு உடையோர். நல்லா கவனிங்க, கற்றல் திறமையில் வேறுபாடு உடையோர்னா அது ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், நல்லா படிக்கிறவங்க இருப்பான், அடுத்து சுமாரா படிக்கிறவங்க இருப்பான், அடுத்து ஆவரேஜா படிக்கிறவங்க இருப்பாங்க. அப்படி பலதரப்பட்ட மாணவர்கள் வருவாங்க. அடுத்து பாருங்க, பல்வேறு சமூக பின்னணி கொண்டோரும், பல்வேறு சமூக பின்னணியிலிருந்து வருவாங்க. பொருளாதார நிலைமையில கீழே இருப்பாங்க, பொருளாதார நிலைமையில ஆவரேஜா இருப்பாங்க, பொருளாதார நிலைமையில பெரிய ஆளா இருப்பாங்க. இப்படி பல்வேறு பின்னணி சமூக பின்னணியிலிருந்து வகுப்பறைக்கு வர்றாங்க. சரிங்களா? இப்ப புரிஞ்சுச்சா? இந்த மாணவர்களா வர்றாங்க. இப்படி வர்ற மாணவர்கள் வந்து நல்லா கவனிச்சுங்க, இந்த இடத்துல நீங்க புரியணும். இப்படி வர்ற மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, குறைந்த அளவு உடல் குறைபாடு. இப்படி பலதரப்பட்ட மாணவர் வர்றாங்க. அவங்களுக்கு ஏதாவது உடல் குறைபாடு இருக்கலாம், அதை சரியா நடக்க முடியாம இருக்கலாம், கை சரியா இயக்காம இருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கலாம். அதே மாதிரி பாருங்க, மிக குறைவான வகையில் பிற குறைபாடு, வேற ஏதாவது குறைபாடு இருக்கலாம், கிட்ட பார்வை இருக்கலாம், தூர பார்வை இருக்கலாம். அதான் பாருங்க, மிக குறைவான வகையில் பிற குறைபாடு. சரிங்களா? அடுத்து பாருங்க, சிற்சில சேவைகள் தேவைப்படுவோர். அது என்ன சார் சேவைகள் தேவைப்படுவோர்? இப்போ ஒரு ஊனமுற்றோர் வராங்க, அவங்களால படியில ஏற முடியாது, அவங்களுக்கு சாய்தள வசதி ஏற்படுத்தி தர்றோம். இப்ப கிளாஸ்ல வராங்க, அவங்களாம் அந்த டேபிள்ல உட்கார முடியாது, அவங்களுக்கு உட்கார்ற மாதிரி சில வசதிகளை ஏற்படுத்தி தரணும். அதுதான் சேவைகள். அப்ப உள்ளடங்கி அப்படின்றதுல எப்படிப்பட்ட மாணவர்களா வர்றாங்க, அவங்க என்னென்ன குறைபாடுகளா இருப்பாங்க, இருக்கிற வாய்ப்பு இருக்கு, இதெல்லாம் சேர்த்ததுதான் உள்ளடங்கிய வகுப்பறை. சரிங்களா? இப்ப வகுப்பறை எல்லாம் தெரிஞ்சிச்சா? சரி, இப்படிப்பட்ட மாணவர்களுக்கு நம்ம எப்படி சொல்லி கொடுக்கணும் அதுதான் பாருங்க, கற்பித்தல் உத்திகள். பாருங்க, கற்பித்தல் உத்திகள். இப்படிப்பட்ட மாணவர்களுக்கு நம்ம எப்படி சொல்லித் தரணும் அப்படின்னா மூணு விஷயம் சொல்றாங்க. அவங்களுக்கு சொல்லித் தரணும், எப்படி சொல்லித் தரணும் அப்படின்னா மூணு விஷயம் சொல்றாங்க. அதான் பாருங்க, ஒண்ணு பாருங்க, சக மாணவர்கள் பயிற்சி அளித்தல். முதல் விஷயம் பாருங்க, சக மாணவர் பயிற்சி அளித்தல். ரெண்டாவது விஷயம் பாருங்க, கூட்டுறவுடன் கற்றல். ரெண்டாவது கூட்டுறவுடன் கற்றல். மூணாவது பாருங்க, இணைந்து கற்பித்தல். இந்த மூணு விஷயம் மூலமா இந்த கற்பித்தல் உத்திகளை கையாளலாம். அது எப்படிப்பட்ட மாணவர்கள் வரான்னு சொல்லிட்டேன், அவங்களுக்கு என்னென்ன குறைபாடுகளுக்கு வாய்ப்பு இருக்கு சொல்லிட்டேன். இப்படி மாணவர்களுக்கு நம்ம எப்படி சொல்லித் தரணும் அப்படின்றதா. அதுல மூணு விஷயம்: சக மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தல், கூட்டுறவுடன் கற்றல், இணைந்து கற்பித்தல். இப்ப நான் சொல்றதை வச்சே உங்களுக்கு அந்த அடிப்படை கண்டென்ட் ஈஸியா புரிஞ்சிருக்கும். நீங்க ஈஸியா எழுதுறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இப்ப நான் சொல்றேன் பாருங்க, உங்களுக்கு ஈஸியா புரியும். ஃபர்ஸ்ட் பாருங்க, உள்ளடங்கிய வகுப்பறைகளுக்கான கற்பித்தல் உத்திகள். இதுல முதல் பாருங்க, உள்ளடங்கிய வகுப்பறைகள் பலதரப்பட்ட மாணவர்களையும் கற்றல் திறமையில் வேறுபாடு உடையோரையும் பல்வேறு சமூக பொருளாதார பின்னணி உடையோரையும் கொண்டதாக விளங்குகின்றன. இது ஆல்ரெடி சொல்லிட்டேன். அடுத்து முக்கியமான பாக்ஸ் கொடுத்துருக்க பாருங்க, உள்ளடங்கிய வகுப்பறையில் உள்ள மாணவர்கள் குறைந்த அளவு உடல்சார் குறைபாடுகள் கொண்டவராகவோ, மிக குறைவான அளவில் பிற வகை குறைபாடுகள் உடையவராகவோ, அல்லது சிற்சில சிறப்பு சேவைகள் மட்டும் தேவைப்படுவராக இருக்கலாம். இப்படி மாணவர்கள்லாம் வர்றாங்க. இவங்களுக்கு வந்து என்னென்ன உத்திகள் இருக்கு? கற்பித்தல் உத்திகள் ஒரு மூணு உத்திகள் இருக்கு. அதுல ஒண்ணு பாருங்க, சக மாணவர் பயிற்சி அளித்தல், அடுத்து கூட்டுறவுடன் கற்பித்தல், மூணு இணைந்து கற்பித்தல். இந்த மூணு விஷயம் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சக மாணவர் பயிற்சி அளித்தல். அதென்ன சார் சக மாணவர் பயிற்சி அளித்தல்னா என்ன? ஃபர்ஸ்ட் அப்படி பார்த்துருவோம். ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்க பாருங்க. சக மாணவர் பயிற்சி அளித்தல் என்பது ஒரு மாணவர் தன்னுடன் ஒரே வகுப்பில் படிக்கும் மற்றொரு மாணவருக்கு கற்பித்தல் ஆகும். தன்னிடம் படிக்கிற ஒரு மாணவனுக்கு வந்து இன்னொரு மாணவர் கற்றுக் கொடுக்குறாங்க. அதாவது இதில் ஒரே வகுப்பில் படிக்கும் இரு மாணவர்களில் ஒருவர் நேருக்கு நேராக மற்றொருவருக்கு கற்பிப்பார். பக்கத்துல உட்கார வச்சு நேருக்கு நேராக கற்பிப்பார்னு சொல்றாங்க. அந்த மற்றொருவர் பாருங்க, அந்த கற்பிக்கப்படுவர் வந்து அந்த கண்டென்ட் தெரிஞ்சாதான் அவன் சொல்லிக் கொடுக்க முடியும். அப்ப அந்த மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்கு அப்படின்றத, எந்த அளவுக்கு அந்த நாலேஜ் இருக்குன்றத ஆசிரியர் தான் கண்டுபிடிப்பாங்க. அதான் பாருங்க, அந்த மற்றொருவர் கற்பிக்கப்படுவராக செயல்படுவர். இத்தகைய சக மாணவர் பயிற்சியளித்தல் குறைபாடுகள் கொண்ட மாணவரின் தேவைகளை நிறைவு செய்திடும் வகையில் குறைதீர் கற்பித்தல் அளித்திடவும் கற்பதில் தனிப்பட்ட உதவிகளை வழங்கிடும் கற்பித்தலாக விளங்குகிறது. சரிங்களா? சரி சார், இதுல என்னென்ன படிநிலைகள் இருக்கு அதான் சொல்றேன். சக மாணவர் பயிற்சியளித்தலில் இடம்பெறும் படிநிலைகள். இப்போ ஒரு வகுப்புல ஒரு மாணவர் வந்து மற்ற மாணவருக்கு சொல்லிக் கொடுக்காங்க. இதுல என்னென்ன படிநிலைகளை நம்ம வச்சிருக்கோம்? முதல் படிநிலை பாரு, வகுப்பில் மாணவரது செயல்திறத்தை மதிப்பிடல். அந்த இப்ப சொல்லிக் கொடுக்குற மாணவர்கள் வந்து செயல்திறன் எப்படி இருக்கு மதிப்பிடணும். என்ன பாருங்க, வளர்ச்சியில் அனைத்து அம்சங்களிலும் மாணவரது செயல்திறம் எவ்வளவு உள்ளது என்பதை தெரிவிக்கும் விவரக்குறிப்புகளின் தொகுப்பை தயாரித்தல். ஒரு மாணவனுக்கு எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கு, இவன் இன்னொரு மாணவருக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு அந்த மாணவர்களுக்கு என்ன திறமைகள் இருக்கு, அதை அளவிடணும்னு சொல்றாங்க. மூணாவது பாயிண்ட் பாருங்க, மாணவர்களது பலங்களை அடையாளம் கண்டு கற்றல் தேர்ச்சி மிகுந்து காணப்படுவோடு இருந்து பாத்தீங்களா, கற்றல் தேர்ச்சி யாருக்கு அதிகமா இருக்கோ அவங்க சிலரை தேர்ந்தெடுத்து மாணவர் இணையில் கற்பிப்பவர்களாக செயல்படுவதற்கு தேர்வு செய்தல். அப்படி மாணவர்கள் தான் தேர்வு செய்யணும்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க நாலாவது பாயிண்ட், ஒவ்வொரு கற்பவருக்கும் பொருத்தமான கற்பிப்பவரை முடிவு செய்து சக மாணவ பயிற்சிக்கான இணைகளை உருவாக்கணும்னு சொல்றாங்க. அடுத்த அஞ்சாவது பாயிண்ட் பாருங்க, கற்பதற்கு தெரிவு செய்யப்படுவோர் குறிப்பிட்ட பாடத்தில் கற்றல் தேர்ச்சி உடையவராக இருத்தோடு, அந்த குறிப்பிட்ட பாடத்துல வந்து கற்றல் எந்த பாடத்தை சொல்லிக் கொடுக்குறாங்களோ அந்த பாடத்துல தேர்ச்சி உடையவராக இருக்கணும். சிறிய அளவில் குறைபாடுகள் கொண்ட மாணவர்களுக்கு பாடக்கருத்துக்களை அவர் புரிந்து கொள்ளும் வகையில் கற்பிக்கும் திறன்களை பெற்றதல் அவசியமா சொல்றாங்க. அடுத்தது ஆறாவது பாயிண்ட் பாருங்க, கலைத்திட்டத்தை இணக்கமுள்ளதாக்கும் கற்பித்தல் பொருட்களை முன்கூட்டியே உருவாக்கி அவற்றை சக மாணவ கற்பவருக்கும் அளித்தல். சரிங்க, கற்பிப்பவருக்கும் கற்பவருக்கும் அளித்தல் சொல்றாங்க. ஏழாவது பாயிண்ட் பாருங்க, சிறப்பு தேவையுடைய மாணவர்களுக்கு கற்பித்திடும் பணியை திறம்பட மேற்கொள்வதற்கான குறுகிய பயிற்சியை சக மாணவ கற்பிப்பவருக்கு ஏற்பாடு செய்யணும். அதை சொல்லிக் கொடுக்குற மாணவர்களுக்கு வந்து சிறப்பு பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா, இந்த சொல்லிக் கொடுக்கறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்கு? சக மாணவர் பயிற்சி அளித்தலின் நன்மைகள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9 நன்மைகள் கொடுத்துருக்காங்க. முதல் நன்மை பாருங்க, சக மாணவர் பயிற்சி அளித்தல் திறன்களை செய்து பழகுவதற்கு வாய்ப்பளிக்கிறது. ஏன்னா மாணவர் கூட மாணவர் சொல்லிக் கொடுக்க அவன் ஈஸியாக கத்துக்கிறோம். ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, செயல்திறன் குறித்த பின்னூட்டம் உடனடியாக, பின்னூட்டம் ஃபீட்பேக், அதாவது நீ சரியா பண்ணல, இனி இதை நீ புரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவனுக்கு உடனே அவனுக்கு என்ன செய்யுது சொல்ல, அவன் கத்துக்கிறது தவறோ சரியானு உடனே அவனுக்கு சொல்லப்படுறதுனால அந்த தவறை திருத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. மூணாவது பாயிண்ட் பாருங்க, சக மாணவர் பயிற்சி அளித்தலில் தவறுகள் உடனுக்குடன் திருத்தப்படுகின்றன. அடுத்து பாருங்க நாலாவது பாயிண்ட் பாருங்க, பயனுள்ள கற்றல் நடத்தைக்கு பயிற்சி அளிப்பவரை முழு மாதிரியாக திகழ்வர் அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சாவது பாயிண்ட் பாருங்க, இது தனி நபரிடம் கவனம் செலுத்துவதற்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. ஏன்னா ஒரு ஒரு மாணவருக்கு தனித்தனியாக சொல்லி கொடுக்குறாங்க. அப்படின்றப்ப அந்த மாணவர் பற்றிய கவனம் பெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆறாவது பாயிண்ட் பாருங்க, இதில் பயிற்சி அளிப்பவர் தான் வழங்க வேண்டிய தகவலை மறு ஆய்வு செய்து அதனை பயிற்சி பெறுவோருக்கு சிறந்த முறையில் எவ்வாறு வழங்குவது என்பது குறித்து தீவிரமாக யோசிக்கிறார். இது கற்றல் குறித்த ஆழ்ந்த புரிதலை அவரிடம் ஏற்படுத்துகிறது. அடுத்து ஏழாவது பாயிண்ட் பாருங்க, இது சமூக ரீதியாக அனைவரையும் உள்ளடக்கிடும் செயல்பாடாக திகழ்கிறது. இதில் அனைவரும் பங்கு பெற்று பயனடையலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க எட்டாவது பாயிண்ட் பாருங்க, இது மிகவும் செலவு குறைந்த வழிமுறையாகும். ஏன்னா மாணவன் வச்சு மாணவர் சொல்லி தராங்க. அடுத்து லாஸ்ட் பாயிண்ட் பாருங்க, இது மாணவர்களிடம் தகவல் தொடர்பு திறன்கள், சமூகத்தன்மை, சகிப்புத்தன்மை, மற்றவர்களை அனுசரித்து போதல் போன்றவற்றை வளர்த்திடுகிறது. ஸோ இதுதான் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு சக மாணவர்கள் பயிற்சி அளித்தல். இப்போ அடுத்த கிளாஸ்ல கூட்டுறவுடன் கற்றலும் இணைந்து கற்றலும் அடுத்த கிளாஸ் பார்ப்போம். Okay, thank you students.